தமிழ் சினிமாவின் தங்கக் காலத்தை ஒளிர வைத்த நகைச்சுவை நடிகர் கும்பகோணம் சாரங்கபாணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கில் தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் பிறந்த அவர் சிறுவயதிலேயே கலை மீது காதலால் நாடக மேடையில் கால் பதித்தார். ஜகந்நாத ஐயர் மற்றும் நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளை நிறுவனங்களில் நாடகம், பாடல், நடனம் என அனைத்திலும் தேர்ச்சி பெற்றார். பெண் வேடங்களிலிருந்து தொடங்கி நகைச்சுவை நடிகராகவும் சில நேரங்களில் கதாநாயகன் மற்றும் வில்லனாகவும் மிளிர்ந்தார். ராம்பையின் காதல் படத்தில் நாயகனாகவும் அந்தமான் கைதியில் வில்லனாகவும் அவர் மறக்க முடியாத நடிப்பை வெளிப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் தமிழ்நாடு அரசு வழங்கிய கலைமாமணி விருதும் பின்னர் ராஜா சாண்டோ வாழ்நாள் சாதனை விருதும் பெற்றார். சுதந்திர போராட்ட ஆதரவாளர், காங்கிரஸ் கட்சியின் தீவிர உறுப்பினர் என்றாலும் எல்லா தரப்பினருடனும் நட்பாக இருந்தார். அறிஞர் அண்ணாவுடன் அவரது நட்பு புகழ்பெற்றது. அண்ணா நோயிலிருந்தபோது அவருக்காக தினமும் பூஜை செய்து குங்குமம் கொண்டு வந்து நெற்றியில் இட்டுக் கொடுத்தார். அந்த நட்பின் அடையாளமாக நாத்திகரான அண்ணா அதை அகற்ற மறுத்தார். இதுதான் மனிதநேயத்தாலும் கலைநயத்தாலும் நிறைந்த கலைமாமணி சாரங்கபாணி அவர்களின் வாழ்க்கை.